வணக்கங்க, நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. ஜோதிட பலன் சொல்றதுக்குங்க நிறைய விதிமுறைகள் சொல்லப்படுதுங்க. ஜோதிட பலன்கள் சொல்லும்போது படிக்கும்போது நல்லா இருக்கு, பலன் சொல்லும்போது டயர்ட் ஆயிடுறோம். ரெண்டாவது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் சொல்ற மாதிரி சூழல் உருவாயிடுது. ஸோ அதை எல்லாத்தையும் நிவர்த்தி பண்றதுக்கு நம்ம அட்வான்ஸ்டு பராசரா நாடி அஸ்ட்ராலஜியில நம்ம 3 குறிப்பிட்ட விஷயங்களை மட்டுமே வச்சுக்கிட்டு, அதாவது கிரக சேர்க்கைகளுக்கு எப்படி பலன் சொல்லணும், பாவத்தில் இருக்கிற கோள்களுக்கு எப்படி பலன் சொல்லணும், பாவாதிபதி எங்க வீட்டில் இருக்கிறார் அதை வச்சு எப்படி பலன் சொல்லணும், இந்த ராசி கட்டத்தை மட்டுமே வச்சுட்டு வேற பாவம் ராசி கட்டம் இதுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நம்ம சொன்ன கிரக தொடர்புகள், பாவ தொடர்புகள், பாவாதிபதி இருக்கிற அமைப்பு, இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இதற்கு தசாபுத்தி கோச்சாரம், இந்த 5 அமைப்பிலேயே ஜோதிட பலன்கள் சொல்ல முடியுங்க. சரியான பலன்கள் சொல்ல முடியும். எல்லா விதமான செயல்பாடுகளுக்கும் இந்த இடத்திலிருந்தே நமக்கு பலன் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு அது மாதிரி படிச்சு ஓரளவுக்கு சரியா பலன் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா நான் கீழே கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நிச்சயமா ஜோதிட பலன் சொல்றதுக்கு பெரும் உதவியா இருக்கு இந்த வகுப்புங்க. நன்றி, வணக்கங்க.